perumalmurugan சிறுகதைகள். காக்கை. வாசிப்பது சந்தீப். கழுத்து மினுங்கும் அந்தக் காக்கை ஒரு மாசி மாத பௌர்ணமி நாளில்தான் அவனை துரத்தத் தொடங்கியது. அத்தையின் ஊரில் மாரியம்மன் திருவிழா. வீட்டு வாசலில் நிறைந்திருந்த பெரிய வேம்பின் நிழலில் சிறுவர்களின் விளையாட்டு நடந்து கொண்டிருந்தது. விளையாட்டுக் கூச்சல் எல்லா சத்தங்களையும் அடக்கிவிட்டது. கலவரம் நிரம்பிய குரலெடுத்து வேம்பின் கிளை மேலிருந்து அந்தக் காக்கை கத்திக் கொண்டிருந்ததை முதலில் யாரும் கவனிக்கவில்லை. கத்திக்கொண்டே ஒவ்வொரு கிளையாக இறங்கி வந்தது. தலையை உருச்சாய்த்து கீழே பார்த்தது. வீட்டுக்குள்ளிருந்து வந்த பெண்ணொருத்தி, எதுக்கு காக்கா இப்படி கத்துது என்றபடி கையை உயர்த்தி விரட்டினாள். அந்த விரட்டலை பொருட்படுத்தாத காக்கை கிளைகளில் மேலும் கீழும் மாறி மாறி தாவிக் கத்தலை தொடர்ந்தது. அதன் குரல் துயரமும் குழப்பமும் கொண்டிருந்தது. சில சமயங்களில் இரையைக் கண்டுவிட்டு உற்சாகம் போல பரவசமாகவும் ஒலித்தது. ஊட்டுக்கு இத்தனை உரம்பர வந்தாச்சு, இன்னும் ஆறு வரலேன்னு காக்கா இப்படி கத்துது என்று யாரோ பேசும் குரல் கேட்டது. இவை ஒன்றையும் கவனிக்காத சிறுவர்கள் விளையாட்டின் உச்சத்திலிருந்தார்கள். திடீரென காக்கை கழுகை போல் விரித்த இறகை அசைக்காமலே கீழிறங்கி வந்தது. சிறுவர்களுக்கிடையே அவனை தேர்ந்தெடுத்து தலையில் தன் அலகில் விசை கூட்டிப் பட்டென்று கொத்தியது. மறுமுறையும் கொத்துவதற்குத் தயாராக அவன் தலைக்கு நேர்மேலேயே பறந்தது. சிறுவர்கள் பயந்து அலறிக்கொண்டே சிதறினர். அவனுக்கு சற்று கழித்து கொத்தலின் வலி உரைத்தது. கொத்திய இடத்தில் கையை வைத்து அழுத்திக் கொண்டான். கண்கள் கண்ணீரை அடக்க முடியாமல் தத்தளித்தன. அதற்குள் மூடிய கைமீதே இன்னொரு கொத்து விழுந்தது. விழுந்த இடத்தில் பீத்தோல் பீந்து போய் ரத்தம் தென்பட்டது. பெரும் அலறலோடு அப்படியே கீழே உட்கார்ந்து விட்டான். அவன் அலறல் திண்ணையில் பலகாரம் தின்று கொண்டிருந்த எல்லோரையும் ஓடிவரச் செய்தது. கூட்டத்தை பார்த்த காக்கை பின்வாங்கி மர மறைவிலிருந்து வெளியேறி வானில் சிறு புள்ளியாய் சிரித்தது. அவனை சமாதானப்படுத்தி பலகாரம் கொடுத்தார்கள். தலையில் புடைத்திருந்த இடத்தில் அழுந்த நீவிய அம்மா காக்கையை இடைவிடாமல் திட்டிக் கொண்டிருந்தாள். அதன்பின் அவன் விளையாடப் போகவில்லை. விசும்பிக் கொண்டே தூங்கிப் போய்விட்டான். இரவில் அவனை எழுப்பித்தான் கோவிலுக்குக் கூட்டிப் போனார்கள். திருவிழா முடிந்து மறுநாள் மாட்டு வண்டியில் ஊருக்குக் கிளம்பினார்கள். தடத்தில் வண்டி போய்க் கொண்டிருந்த போது சட்டென வானில் தோன்றிய அந்த காக்கை கூட்டத்தின் நடுவில் உட்கார்ந்திருந்த அவன் தலையை நோக்கி இறங்கியது.
நொடி நேரம் கொத்திவிட்டு மேலேறிப் பறந்தது. யாரும் இதை எதிர்பார்க்கவில்லை. அந்தரத்தில் வன்மத்தோடு பறந்து கொண்டிருந்த காக்கையை நோக்கிக் கையை உயர்த்தியும் சாட்டையை வீசியும் விரட்டப் பார்த்தனர். அதன் உயரம் சற்று கூடியதே தவிர இடம் மாறவில்லை. திரும்பவும் அது அவன் தலையை நோக்கி இறங்கும் என்பது உறுதியாகத் தெரிந்தது. அவன் அம்மா முந்தானையில் அவனை மூடி மடியில் சாய்த்துக் கொண்டாள். திருவிழாச் சந்தோஷம் எல்லாம் வழிந்து போன அவள் முகம் கருத்திருந்தது. அவள் கண்கள் வானிலேயே நிலைத்திருந்தன. பொட்டுப்போல் தெரியும் எந்தப் பறவையும் அவனைக் கொத்த வரும் காக்கையாகவே தோன்றியது. வீடு வந்து சேரும் வரை அவள் முந்தானையை எடுக்கவில்லை. என்ன தேம்பு வருவதற்கான அறிகுறி இதுவோ என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அவர்கள் ஊருக்கு வந்தபின் எதுவும் நிகழவில்லை. அவனும் காக்கைகளை உற்று உற்றுப் பார்த்தான். அந்தக் காக்கையைக் காணோம். ஒரு கணம் எனினும் அவன் அந்தக் காக்கையை அடையாளம் கண்டிருந்தான். இறக்கைகள் அடர்கருமையாகவும் மூக்கு வெளுத்தும் இருந்த பெருந்தலைக் காக்கை அது. அதன் கழுத்து பகுதியின் சிறு இறக்கை மயிர்கள் வெயிலில் வெங்கச்சங்கல் போல மின்னி மின்னி மறைந்ததை அவன் கவனித்திருந்தான். அதன் கண்களில் குவிந்திருந்த ஆக்ரோசம் அப்படியே அவன் மனதில் தங்கிவிட்டது. அவன் அம்மா பார்த்து வந்த ஜோசியக்காரர் 11 சனிக்கிழமைகளுக்கு விரதம் பிடித்து சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றி எள்ளிரைத்து பூஜை செய்ய வேண்டும் என்றும் எல்லா சனிக்கிழமையுமே கோவிலுக்குப் போவது நல்லது என்றும் கூறியிருந்தார். அவன் ஊரிலிருந்து 10 மைல் தொலைவில் இருந்த கோவிலுக்கு சனிக்கிழமைகள் தோறும் அம்மா கூட்டிச் சென்றாள். சனீஸ்வரன் கோவில் முகப்பில் இருந்த காக்கையின் கருங்கல் சிற்பத்தையே அவன் கவனித்தான். அதில் விசேஷமாக ஒன்றும் இல்லை. எந்தப் புறம் சென்று பார்த்தாலும் அதன் கழுத்தில் மினுக்கம் தோன்றவில்லை. அவன் சொன்னபோது, அம்மா, அதெல்லாம் இல்ல, எல்லா காக்காயுமே சனி பகவானுக்கு வாகனந்தான் என்றாள். அவனுக்குப் பிடிக்கவில்லை என்றாலும் தொடர்ந்து கோவிலுக்குப் போய்க் கொண்டிருந்தான். சில மாதங்கள் கழித்துத்தான் அத்தை வீட்டுக்கு மறுபடியும் போனான். காட்டில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த அத்தையை பார்ப்பதற்காக வயல் கரைகளில் நடந்தபோது புளிய மரத்தினூடே இருந்த அந்தக் காக்கை பறந்து வந்தது. அவன் கைகளால் தலையை மூடிக்கொண்டும் கற்களை எடுத்து வீசவும் முயன்றபோதும் அது வெகுதூரம் போய்விடவில்லை. போவது போல போக்கு காட்டிக்கொண்டே திரும்பத் திரும்ப வந்தது. அத்தையை பார்க்காமலே வீட்டுக்கு ஓடி வந்தான். அவன் எதுவும் சொல்லவில்லை என்றாலும் என்ன நடந்திருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருந்தது.
பகலெல்லாம் வீட்டுக்குள்ளேயே அடைந்து கிடந்துவிட்டு இரவில்தான் ஊர் திரும்பினான். அவனால் கணக்கு வைத்துக் கொள்ள முடியாத தடவைகள் இது நிகழ்ந்துவிட்டது. எப்போது போனாலும் ஏதோ மூலையிலிருந்து அவனுக்காகவே காத்துக் கொண்டிருந்த மாதிரி அந்தக் காக்கை வெளிக்கிளம்பும். பெரிய கூட்டத்தின் இடையே பார்த்தாலும் அதை எளிதாக அவனால் கண்டுகொள்ள முடியும். ஒருமுறையும் சனி பகவான் அவனைக் காப்பாற்ற வரவில்லை. அவன் வளர வளரக் காக்கையின் குரோதமும் கூடிக்கொண்டே வருவது போலிருந்து. அத்தையின் ஊர்ப்பக்கம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போகாமலே இருந்தான். அவனுடைய அத்தை, இந்த பையன் எம்மேல அப்படி பாசமா இருப்பான், காக்காயால இப்ப வர்றதே இல்லையே என்று பார்ப்பவர்களிடம் எல்லாம் புலம்புவதைத் தாங்காமல் திரும்பவும் போக ஆரம்பித்தான். ஆனால் காக்கை அப்படியே தானிருந்தது. அதன் துரத்தலும் குரூரமான கொத்தலும் வலிமை கூடியிருந்தன. வருஷக்கணக்காக அவன் வராததால் ஆத்திரம் கூடியிருந்தது போல. தீபாவளி முடிந்து சில நாட்களே ஆகியிருந்தன. அவனுடைய அத்தை ஒரு உபாயம் சொன்னாள். சிறுவர்கள் பட்டாசு வெடிக்கும் விளையாட்டுத் துப்பாக்கி ஒன்றைக் கொடுத்து வெளியே போனதும் அந்தக் காக்கையைப் பார்த்து நீட்டி வெடிக்கச் சொன்னாள். பட்டாசு சத்தத்தைக் கேட்டதும் காக்கை பயந்தோடிவிடும். கதிர் முற்றிய வயல்களில் பறவைகளை விரட்டப் பயன்படுத்தும் தந்திரம் அது. அவனும் கையில் பொம்மை துப்பாக்கியோடு போனான். தலைக்கு நேராக காக்கை இறங்குகையில் வானை பார்த்து வெடித்தான். சுருள் கேப்பானதால் படபடவென பொரிந்தது. பதறிய காக்கை அப்படியே மேலெழும்பி வானில் கரைந்தது. ஆனால் அடுத்து அவன் இன்னொரு கேப் சுருளை மாட்ட வேண்டியிருந்தபோது காக்கை அவன் தலையை பதம் பார்த்துவிட்டது. கேப் சுருளை மாட்டுவதற்கேகே அவனை விடவில்லை. அடுத்தடுத்தும் கொத்தல். நீட்டிய வெற்றுத் துப்பாக்கியைக் கண்டு அது மிரளவில்லை. தப்பித்து ஓடி வருவதற்குள் மண்டை புடைத்துவிட்டது. எப்போதும் பட்டாசும் துப்பாக்கியுமாய் அலைவதும் கூட சாத்தியமல்ல. அவன் எத்தனையோ உபாயங்களை செய்து பார்த்தான். நடக்காமல் மிதிவண்டியில் அதிவேகமாக போய் பார்த்தான். அவனுடைய கால்களின் வலுவை விட காக்கையின் இறக்கை வலு கொண்டதென்பது ஊர்ஜிதமாயிற்று. நீளக் குச்சியொன்றை தலைக்கு மேல் சுழற்றிக் கொண்டே நடந்தான். கொஞ்ச தூரம் போனதுமே கை ஓய்ந்து போக ஆரம்பித்தது. கை மாற்றும் நேரம் காக்கைக்குத் தெரிந்திருந்தது. எல்லாமே பயனற்ற வழிமுறைகளாயின. நீண்ட இடைவெளி. கிட்டத்தட்ட காக்கையை மறந்து போகும் அளவு படிப்புக்கான தீவிரத்தில் இருந்தபொழுது அத்தைக்கும் கூட அவன் வராதது பெரிய கஷ்டமாகப்படவில்லை. வந்து ஒவ்வொரு முறையும் புண்பட்டு ஓடுவதை விட வராமல் இருப்பதில் வேதனை குறைவு என்று நினைத்திருக்கலாம். ஒரு திருமணத்திற்காகச் செல்ல வேண்டியிருந்தது.
எல்லோருக்கும் காக்கையைப் பற்றிய யோசனை வந்தது. அவன் இப்போது கொஞ்சமும் பயப்படவில்லை. அவனுக்கு ஆர்வமாகவும் இருந்தது. இன்னும் அந்தக் காக்கை உயிரோடு இருக்குமா? அதே தீவிரம் காட்டுமா? வலி இருக்குமா? கழுத்து ஜொலிப்பு அப்படியே தோன்றுமா? காக்கையைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற துடிப்பு மிகுந்திருந்தது. நானும் வருகிறேன் என்று சொன்னதும் யாரும் எதிர்ப்புச் சொல்லவில்லை. அம்மா மட்டும் தயக்கத்தோடு அவனை பார்த்தாள். ஆனால் அவன் முகத்தில் தெரிந்த பிரகாசம் மறுப்புச் சொல்லவிடவில்லை. ஊருக்குள் இப்போது பஸ் சென்றது. இறங்கியதும் வானத்தை அண்ணாந்து பார்த்தான். வெறிச்சோடி இருந்தது. வெகு உயரத்தில் சிறியதாய் ஒரு திட்டு போல கருமேகம். அவன் இயல்பாகவே திருமண வீட்டை நோக்கி நடந்தான். கண்ணும் கவனமும் உயரத்தில் இருந்தன. எதுவும் நடக்கவில்லை. அந்தக் காக்கை செத்துப் போயிருக்கக்கூடும். காக்கையின் ஆயுள் எவ்வளவு இருக்கும்? 10 வருஷங்களுக்கு மேலாகவா? எத்தனை வருஷங்களாக துரத்துகிறது என்று அவனுக்கு நினைவில்லை. 10 வருஷங்களுக்கு கூட இருக்கும் என்று தோன்றியது. திருமணம் முடிந்து பந்தலுக்கு வெளியே ஆட்களோடு நின்று பேசிக் கொண்டிருந்த போது வானில் திட்டுப் போலிருந்த கருமேகம் கலைந்து தலைக்குமேல் இறங்குவதை உணர்ந்தான். சட்டெனத் தலையை உயர்த்தினான். அவனுடைய நெற்றி மேட்டில் கொத்து விழுந்தது. எரிச்சல் உண்டாக லேசாக காயமும் பட்டுவிட்டது. அவன் சட்டென பந்தலுக்குள் ஓடித் தஞ்சம் புகுந்து கொண்டான். எங்கோ தொலைவில் காக்கையின் ஒற்றைக் குரல் ஒலித்தது. அதில் தொனிப்பது என்ன வகையான உணர்ச்சி என்பதை தெளிவாக அறிய முடியவில்லை. திருமண வீடெங்கும் இதே பேச்சாக இருக்க அவன் வெட்கம் கொண்டு ஓர் அறைக்குள் புகுந்து கொண்டான். மாலை மங்கி இருள் அடர்ந்த பின்பே ஊருக்குக் கிளம்பினான். காக்கையின் கொத்தலில் சோர்வும் சலிப்பும் கூடியிருந்ததை உணர்ந்தான். இதுவரைக்கும் அவன் பெற்ற கொத்துகளிலிருந்து இது மிகவும் லேசானதாகவே இருந்தது. தலையை நிமிர்த்தியதில் அலகின் நுனி நெற்றியில் பட்டுவிட்டது. தலையில் பட்டிருந்தால் மயிரைத் தாண்டி தோல் மீது லேசான தொடுதலாகவே பட்டிருக்கும். பிறகு சில முறை அவசர காரியமாக போக வேண்டியிருந்த பொழுது இரவில் சென்றிறங்கி இரவிலேயே திரும்பினான். அந்த ஊரின் பகல் அவனுக்கு தெரியாமலே போய்விடும் என்னும் ஏக்கம் சூழ்ந்ததும் அதையும் விட்டுவிட்டான். பின்னொரு முறை அவனுடைய மாமாவே அவனை அழைக்க வந்தார். அவர்கள் ஊருக்குக் குறவர்கள் வந்து டேரா போட்டிருந்ததாகவும் அவர்கள் காக்கை பிடிப்பதில் வல்லவர்கள் என்றும் கூறியதோடு அவர்களை வைத்து அந்த பெருந்தலை காக்கையை பிடித்து விட்டோம் என்றும் உறுதியாகச் சொன்னார். அவன் அதன் கழுத்து ஜொலிப்பைக் கூறி அதுதானா என்று சந்தேகப்பட்டான். அவர், இத்தன வருஷமாக நான்தான் அந்தக் காக்காயை பார்த்துக் கொண்டிருக்கிறேனே, எனக்கு தெரியாதா அடையாளம் என்று கேள்வி எழுப்பி அதே காக்காதான் என்று துளியும் ஐயமின்றி அடித்துச் சொன்னார். அவன் மனசில் எதையோ இழந்துவிட்டதைப் போலிருந்தது. முகம் வாட்டம் கொண்டது.
மாமா ஊருக்கு அழைத்ததும் அவனுக்குப் போக என்னவோ போல தோன்றியது. வரவில்லை என்றால் அவருக்கு என்ன காரணத்தைக் கூறுவது? கொஞ்சமும் உற்சாகம் அற்று அவரோடு கிளம்பினான். ஊர் எல்லைக்குள் நுழைந்ததும் வழக்கம் போல் வானத்தில் கண் பதிந்தது. எங்கும் வெட்ட வெளியாகத் தெரிந்தது. உற்று உற்று பார்த்தும் கொஞ்சம் கூட கருமை தென்படவில்லை. கண்களைத் தாழ்த்திக் கொண்டான். மண்ணையே பார்த்தபடி நடந்து கொண்டிருந்தவன் ஏதோ தோன்ற சட்டென மேலே பார்த்தான். ஒரு வேம்புக்குள்ளிருந்து அந்தக் கருநிற இறக்கை விரிந்து வந்தது. அவன் மாமா ஆபத்தை உணர்ந்தவராய் கையிலிருந்த குடையை விரித்து அவனுக்குப் பிடித்தார். காக்கையின் அலகு குடைத்துணியின் பல இடங்களில் ஓட்டைகள் போட்டது. வீடு வந்து சேர்வதற்குள் இருவருக்கும் திண்டாட்டமாகிவிட்டது. மாமாவின் முகம் களையற்று அவனை பார்க்கவே கூச்சப்பட்டது. அவனுக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஒருவகையில் நிம்மதியாகவும் இருந்தது. எப்போதும் போல இருளோடு ஊருக்குத் திரும்பினான். காக்கையிடம் கொத்து வாங்கியது அதுதான் கடைசி. உயர்படிப்பும் வேலை தேடி அமர்வதும் என மும்முரமாக கழிந்த வருஷங்களில் அத்தையூரும் காக்கையும் நினைவில் மட்டுமே வந்து போயின. தனிமையும் துயரமும் கவிந்த பொழுதுகளில் காக்கையை நினைத்துக் கொள்வான். கண்களை மூடிக்கொண்டால் அது உள்ளமெங்கும் கருத்த இறக்கையை பரப்பிக் கொண்டு பறக்கும். மெல்ல மெல்ல தலையை பார்த்து இறங்கும்போது அனிச்சையாகக் கைகளை குவித்துக் கொள்வான். சிரிப்பும் உற்சாகமும் கூடும். அது எதற்காக தன்னை இப்படி விடாமல் துரத்துகிறது என்னும் கேள்விக்கான பதிலை ஒருபோதும் அவன் கண்டடையவில்லை. சஞ்சலத்தோடு பல பதில்களை உருவாக்கிக் கொண்டிருக்கிறான். எல்லாம் மிகச் சாதாரணமாக அடிபட்டுப் போய் கேள்விகளே மிஞ்சும். அதற்காகவே சிந்தனையை விட்டுவிட்டு காக்கையின் உருவத்தை மனமெங்கும் நிறைப்பான். அது அசைந்து பறக்கும்போது ஒரு கோணத்தில் தோன்றும் கழுத்து மின்னலை ரொம்ப நேரம் ரசிப்பான். விளையாட்டுப் போலவும் மனம் லேசாவதற்கான உபாயமாகவும் அது இருந்தது. வேலை அமைந்து உடன் பணியாற்றும் பெண்ணொருத்தியையே திருமணம் செய்ய முடிவாயிற்று. அழைப்பிதழை எடுத்துக்கொண்டு அத்தை ஊருக்குச் சென்றான். காக்கைக்காக எந்த முன் தயாரிப்பும் இல்லாமலே போனபோது காட்டில் அத்தை ஆடு மேய்த்துக் கொண்டிருப்பதாகச் சொன்னார்கள். அழைப்பிதழோடு வயல்கரை மேல் நடந்தான். வழியில் கிணற்றில் மோட்டார் ஓடிக்கொண்டிருந்தது. தண்ணீர் நிறைந்தோடியது. அவன் வானெங்கும் கண்களை அலையவிட்டு தேடினான். ஏமாற்றமாக இருந்தது. தண்ணீர் ஓடும் வாய்க்காலை தாண்டுகையில் கவனித்தான். ஓடும் நீரில் ஒரு காக்கை இறக்கையை விரித்து அடித்து சாவுக்குச் சென்று வந்த பெண் நிறுத்தியைப் போல தலை முழுகிக் குளித்துக் கொண்டிருந்தது.
சந்தேகத்தோடு உற்றுப் பார்த்தான். நீர்த்துளியோடு சேர்ந்து கழுத்து முங்கி முங்கிக் குளித்துக் கொண்டிருந்தது. அவன் ஆவலோடு அதையே பார்த்தான். குளிப்பதைத் தவிர வேறு ஒன்றிலும் பற்றில்லாத அது அவன் பக்கம் திரும்பவே இல்லை. இந்தியா டுடே, இலக்கியமலர், 2000. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.